வணக்கம், Veeraj Prime TV செய்திகள். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக விஜய் மற்றும் த.வெ.க. தலைமை மீது சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்திலிருந்து தலைவர் தப்பிச் சென்றது மனநிலையை காட்டுகிறது என கூறி இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு SIT அமைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் முக்கிய நிர்வாகிகள் இருவரின் முன்ஜாமீன் மனுவும் நிராகரிக்கப்பட்டது. அமெரிக்கரான டோனி க்ளோர் பெங்களூரில் வசித்து வருகிறார். அவர் தனக்கு கிடைத்த 5 வருட இந்திய பிசினஸ் விசாவை சமூக ஊடகங்களில் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்தார். அந்நியர்கள் செல்லுங்கள் என்கிறார் trump, ஆனால் modi வீட்டிற்கு வருக சகோதர என்கிறார் என்று பதிவிட்டார். இது இந்தியாவின் பிளாக்செயின் மற்றும் AI நிபுணர்களை ஈர்க்கும் திட்டத்தை காட்டுவதாக பலரும் பாராட்டி வருகின்றனர். மத்திய அரசின் ₹3000 ஆண்டு சுங்கச்சாவடி பாஸ் திட்டத்தை ஒருவர் முழுமையான அளவில் பயன்படுத்தி சாதனை படைத்துள்ளார். இந்த பயணி 25 நாட்களில் 13 மாநிலங்கள் வழியாக 11,000 கிலோமீட்டர் பயணம் செய்து தனது பாஸில் இருந்த 200 பயணங்களில் 119 பயன்படுத்தியுள்ளார். மேலும் இந்த பாஸ் மூலம் அவர் 17,000 ரூபாய் வரையிலான சுங்கச் செலவை மிச்சப்படுத்தியுள்ளார். இது தனிநபர் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு பெரும் நிவாரணம் அளிக்கிறது. மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தால் 6 குழந்தைகள் உட்பட 8 பேர் உயிரிழந்ததை அடுத்து அதில் டை எத்திலீன் கிளைகால் என்ற நச்சு கலந்திருப்பது உறுதியானது. காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த மருந்தின் விற்பனைக்கு தமிழக அரசு தடை விதித்துள்ளது. மேலும் இந்த மருந்தை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு மருத்துவத்துறை பொதுமக்களை எச்சரித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான காசா மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான சமாதான திட்டத்தை அறிவித்துள்ளார். இந்த புதிய திட்டம் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனிய மக்களுக்கு நீண்ட கால மற்றும் நிலையான அமைதிக்கு ஒரு சாத்தியமான பாதையை வழங்குகிறது என்று இந்திய பிரதமர் நரேந்திர modi குறிப்பிட்டுள்ளார். மோதல் முடிவுக்கு வர சம்பந்தப்பட்ட அனைவரும் ட்ரம்பின் முயற்சிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அண்மையில் நடந்த சண்டையில் பாகிஸ்தானின் F-16 அமெரிக்க தயாரிப்பு மற்றும் JF-17 சீன தயாரிப்பு விமானங்கள் உட்பட சுமார் 12 முதல் 13 விமானங்களை இந்திய விமானப்படை IAF அழித்ததாக அதன் தளபதி தெரிவித்துள்ளார். இந்த இழப்புகள் வான் சண்டைகள் மற்றும் விமான தளங்கள் மீதான தாக்குதல்கள் மூலம் ஏற்பட்டதாகவும் பாகிஸ்தான் தனது விமானங்களை இழந்ததை ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் இந்தியா கூறியுள்ளது. டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் XAI நிறுவனங்களின் மதிப்பு உயர்ந்ததால் elon மஸ்கின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் $500 பில்லியன் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் $0.5 டிரில்லியன் செல்வத்தை எட்டிய உலகின் முதல் நபர் என்ற வரலாற்றுச் சாதனையை அவர் படைத்துள்ளார். உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் அவர் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார்.
நடிகரும் கார் ரேசருமான அஜித் தனது அடுத்த பந்தயமான ஏஷியன் லீமேன் சீரீஸ் 2025-26 தொடருக்காக LMP3 என்ற புதிய ரேஸ் காரை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்தியாவின் முன்னாள் F1 racer Naren கார்த்திகேயனுடன் கைகோர்த்துள்ள அஜித்தின் இந்த காரின் விலை இந்திய மதிப்பில் ரூபாய் 2.7 கோடி முதல் ரூபாய் 3.6 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. அகமதாபாத்தில் நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையை பிடித்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் 162 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. KL ராகுல், துருவ் ஜுரேல், ரவீந்திர ஜடேஜா என 3 வீரர்கள் சதம் விளாசினர். முதல் இன்னிங்ஸில் இந்தியா 286 ரன்கள் முன்னிலை பெற்று வலுவான நிலையில் உள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணி இன்று தனது இரண்டாவது இன்னிங்ஸை விளையாடி வருகிறது. பாகிஸ்தான் அமைச்சர் மொஹசின் நக்வி BCCIயிடம் மன்னிப்பு கேட்க மறுத்துள்ளார். மேலும் இந்திய அணிக்கு கோப்பை வேண்டுமானால் துபாயில் உள்ள ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அலுவலகத்திற்கு நேரில் வந்து தன்னிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார். கோப்பையை வழங்காமல் அவர் எடுத்து சென்றதால் வெறுங்கையோடு வெற்றியை கொண்டாடிய இந்திய அணி இந்த செயலை ICCயிடம் கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.